சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே சிம்மம் அப்படின்னா காட்டுக்கு ராஜா. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அசால்ட்டாக சமாளிச்சுட்டு போயிடும். ஒரு மூலையில் உட்காந்து அழுதுட்டுருக்க வேலையே கிடையாது. சிம்மராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த கிரக பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து சிம்மராசிக்காரங்க கெட்டு போயிட மாட்டாங்க. அதில் மட்டும் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா சனி பகவான் மீனத்துக்கு பயிற்சி ஆகியிருக்காரு. சனி பகவான் சிம்மத்துக்கு 8ஆம் இடம். அப்போது சிம்மராசி அன்பர்களுக்கு சனி பகவான் அஷ்டம சனியாக வராருங்க. பொதுவாக அஷ்டம சனியை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா யாரும் எடுத்தோடனே பயப்பட வேண்டாம், நெகட்டிவாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு வந்து முழுசாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும் இதில் என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக அஷ்டம சனி எந்தெந்த விதத்தில் கஷ்டம் கொடுப்பாரு அப்படின்னா, முதல் விஷயம் பண விதத்தில். ஒரு மனுஷன் வந்து அவன் கையில் காசு இருக்குது அப்படின்னா அவனுக்கு நிறையவே தெம்பு இருக்கும். கையில் காசு இருந்தால் காசை வந்து கட் பண்ணிடுவார் இந்த சனி பகவான். ரெண்டாவது விஷயம் குடும்பம். ரெண்டாவது சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா குடும்பம் வந்து நல்லா இருக்கணும் இல்லையா? குடும்பத்தில் பிரச்சனையை ஏற்படுத்துவார். மூணாவது தொழில் ஸ்தாபனம், அதாவது எந்த இடத்துல வேலை செய்கிறாங்களோ அங்கே சில பல பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். நாலாவது வந்து பிள்ளைகள் ரீதியாக, பிள்ளைகளும் வந்து குடும்பத்திலேயே வந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சமூகம். நம்ம ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா நம்மளை சுற்றி ஒரு 4 பேர் வந்து வணக்கம், ஹாய், ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையாக ட்ரீட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்போது சமுதாயத்தில் சில பல பிரச்சனைகள் ஏற்படும். அஞ்சாவது வந்து எல்லாமே முடிச்சு அவரே முக்கால்வாசி இது ஒரு 90% வந்து அவருடைய ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்துலேயும் சின்ன சில சில பிரச்சனைகளை கொடுப்பாரு. இவர் தான் வந்து அஷ்டம சனி. அப்போது சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ராடியாக இருக்குது அப்படின்னு நம்ம பொய் சொல்ல முடியாது. இருக்கிறத இருக்கிற மாதிரி சொல்லணும் இல்லைங்களா? அதுக்காக பெருசாக சிறப்பாக இல்லை, அஷ்டம சனி காலகட்டத்தில் இருக்காங்க. அஷ்டம சனி வந்து இந்த 5 விஷயத்துலையும் உங்களை வந்து டார்கெட் பண்ணுவார். ஆனால் சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இப்போது வந்து ராகு தசையும் கேது தசையும் இருக்குது, குரு தசையும் இருக்குது. முக்கியமாக ராகு கேது அப்படின்னா ரொம்பவே உங்களை தாண்டி வர வைப்பாங்க. சனி பகவான் 100% உங்களை கெடுக்கணும்னு நினச்சா ராகு வந்து 100% கெடுக்க விடவே மாட்டார். 30% மட்டும்தான் கெடுக்க விடுவார் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்தும் கொஞ்சம் மாறிடும். அப்போது சனி கெடுதல் தான் செய்ய போகிறாரு அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. அதுவே நம்ம சனி பகவானை வந்து எல்லாமே தவறாக நினச்சிக்கிறோம். அவர் வந்து நம்ம தப்பு செஞ்சால் மட்டும்தான் நமக்கு தண்டனை கொடுப்பாரு. ஒரு நீதிக்காரகன். எப்பயுமே உழைக்கிறவங்க கிட்ட அவர் எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் நடத்த விடவே மாட்டார். வேர்வை சிந்தி உழைக்கிறாங்க அப்படின்னா அவங்கள பிழைக்கிறதுக்கு கண்டிப்பாக வழி கொடுப்பாரு சனி பகவான். சனி பகவானை நினச்சி நீங்கள் பயப்படவே கூடாதுங்க.
குரு வந்து பாருங்க, மிதுனம் வந்து லாபஸ்தானம், 11ஆம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. அப்போது குரு என்ன குருவாக வராரு அப்படின்னா லாப குருவாக வராரு. அப்போது சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் பலவிதமான இன்னல்களையும் இடையூறுகளையும் பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்துகிறாரு அப்படின்னா, நான் இப்போது குரு பகவான் வந்து அந்த வேலையில் இருக்க பிரச்சனை எல்லாத்தையுமே அடக்கி வச்சிருவார். அப்போது லாப குரு வந்து தொழிலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்க போகிறாரு. லாபத்தில் சனி பகவான் கை வைக்கிற மாதிரி விடவும் மாட்டார். சனி பகவானும் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு பாதையில் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னும் பொழுது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்க மாட்டாருங்க. அப்போது குரு உங்களை 2.5 வருஷத்துக்கு காப்பாற்றிடுவார். இப்போது 2025 மட்டும் குரு உங்களை கண்டிப்பாக காப்பாற்றிடுவார். அப்போது சனி கெடுப்பார், குரு கொடுப்பாரு, சனி கெடுப்பார், குரு கொடுப்பாரு. நாங்கள் உச்சிக்கு போவோமா இல்லை பாதாளத்துக்கு போவோமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். உச்சிக்கும் போக மாட்டீங்க, பாதாளத்துக்கும் போக மாட்டீங்க. உள்ளது உள்ளபடியே இருக்கிற நிலை எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி மெயின்டைன் பண்ணிக்க முடியும். பயப்பட வேணாங்க. அதுக்கடுத்து ராகு கேது. ராகு வந்து 7ஆம் இடம், கேது வந்து 1ஆம் இடம். இப்போது ராகு வந்து கலஸ்திரஸ்தானம், 7ஆம் இடம் அப்படிங்கிறது கலஸ்திரஸ்தானம். கலஸ்திரஸ்தானத்தில் ராகு அப்படின்னும் பொழுது ஒரு சிம்ம ராசி ஒரு ஆணாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய மனைவிக்கும் கணவன் மனைவிக்கு இடையே ஒரு விரிசல்கள் இதெல்லாம் அதிகப்படுத்துவார். அப்போது குருவினுடைய பார்வை அவர் மேலே இருக்குது. அப்போ குருவினுடைய யோகம் இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. அப்போது ராகு வந்து கெடுக்கவே மாட்டாருங்க. அங்கேயும் வந்து அது தீர்க்கப்படுதா. அதுக்கப்புறம் வந்து ஜென்ம கேது. கேது வந்து 1ஆம் இடத்துல இருக்காரு. கேது 1ஆம் இடத்துல இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கும், எனக்கு நீங்கள் எல்லாம் இருக்கிறது ஒரு டிஸ்டர்பாக இருக்குது, நான் தனியாக இருக்கணும் அப்படின்னும் பொழுது நம்ம வந்து தனிமைப்படுத்திக்கணும் அப்படின்னு நினைப்போம். தனிமைப்படுத்திக்கிறது நமக்கு பெருசாக வருத்தப்படக்கூடிய விஷயம் கிடையாதுங்க. அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். எனக்கு மனசுக்கு பிடிக்கல, நான் தனியாக இருக்கேன். எனக்கு கூட்டமாக இருந்தால் எனக்கு பிடிக்கல, நான் தனியாக இருக்கேன். 10 பேர் கூட பேசினா எனக்கு பிடிக்கல, அதனால நான் தனியாக இருக்கேன். இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்துவார். கேது அப்படின்னா குடும்பம், குதூகலம், சந்தோஷம் இதெல்லாம் வந்து பிடிக்கவே பிடிக்காது கேதுவுக்கு. இன்னொன்று, கேது ஜென்மத்தில் இருக்கும் பொழுது ஒரு சில குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கும். சில வேலைகள் வந்து சில தடங்களோடு போகும். ஆனால் கண்டிப்பாக நடந்து முடிஞ்சிரும். தடங்களோடு போனாலும் முடங்கிடாது, கண்டிப்பாக நடந்துரும். கேது ஜென்மத்தில் இருக்குது அப்படின்னும் பொழுது ஒரு நல்ல பலன் இருக்குது. அது என்னன்னா, ஜாதகத்தில் கேது பகவான் லக்னத்தில் இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஒரு எனக்கு இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணும். எனக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ட்டு தோணுது. நம்மளே சொல்லுவோம் இல்லையா, என்னுடைய 6ஆம் அறிவு சொல்லுது. எனக்கு வந்து இந்த விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடியவரே கேது தான். அதுக்கும் மேலே இறையாற்றல், இறை வழிபாடு மேலே அதீத நாட்டம், இதெல்லாம் வந்து கேதுவினுடைய ப்ளஸ்ஸுங்க. அப்போது இந்த சனி பகவான் தான் பெருசாக உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுப்பாரு. குரு லாபகுரு உங்களுக்கு நல்லது செய்ய போகிறாரு, கண்டிப்பாக நல்லது செய்வார். அப்போது சனி பகவானை ஒரு வருஷம் வந்து குரு பகவான் உங்களை காப்பாற்றி விட்டுருவார்.
அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்றமும் இருக்காது, இறக்கமும் இருக்காதுங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு குரு இருக்கிறதால நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். எதை நினச்சும் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. இப்போது அஷ்டம சனி அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப பயத்தோடையே இருக்கீங்க. அந்த பயத்திலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணலாம். உலகத்திலேயே அஷ்டம சனிக்குன்னு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் என்ன அப்படின்னா, அறந்தாங்கி பக்கத்தில் எட்டியத்தளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குங்க. அங்கே வந்து அகஸ்தியர் வழிபாடு பண்ண அகஸ்தீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அகஸ்தீஸ்வரரை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அப்போது உங்களுக்கு நிறைய மேன்மைகள் கிடைக்கும். அஷ்டம சனியில் ஒரு முறை நீங்கள் பரிகாரம் சொன்னீங்க, நான் ஒரு முறை போயிட்டு வந்துட்டால் எனக்கு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னுவீங்க. அப்படி கிடையாது. உங்களால் எத்தனை முறை போயிட்டு பார்த்துட்டு வர முடியுமோ அத்தனை முறை நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு வாங்க. 3 மாதத்துக்கு ஒரு முறை, 6 மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் போயிட்டு வரும்பொழுது சனியினுடைய கெடு பலன்கள் அப்படிங்கிறது நிறையவே குறைஞ்சிரும். 2025 குரு காப்பாற்றிடுவார், கவலையே வேண்டாங்க. இருந்தாலும் 2.5 வருஷம் சனி பயிற்சி, 2026 நமக்கு எல்லாருமே காப்பாற்றுறதுக்கு யாராவது இருப்பாங்களா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ உங்களை பரமேஸ்வரன் காப்பாற்றுவாருங்க. அப்போ நீங்கள் அகத்தியரை வழிபடும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு காப்பாற்றிடும். அதுக்கு மேலே அஷ்டம சனியாக இருந்தாலுமே நீங்கள் சனியை தாண்டி வரணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நேர்மையாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையுமே நேர்மையாக இருக்கணும். இப்போது நான் எனக்கு ஒரு வேலை செய்கிறேன், எனக்கு 10 ரூபா தான் வருமானம், அப்போது 100 ரூபா வாங்கக்கூடாது, 10 ரூபா தான் நீங்கள் வாங்கணும். 1000 ரூபாய் வாங்கி பழகிட்டோமேங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா சனி பகவான் அங்கே வந்து அவருடைய வேலையை செய்வாருங்க. இது ஒன்று. இது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். சில பல பரிகாரங்கள் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்ல தான் செய்யுதுங்க. அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, தோலோட உளுந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த உளுந்தில் கொஞ்சமாக கருப்பு எள்ளு போட்டுட்டு நீங்கள் வந்து வடை செஞ்சுக்கோங்க. ஒரு 3 வடை, ஒரு 3 7 9 இது மாதிரி ஒற்றை படையில் வடை செஞ்சுக்கோங்க. அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் யாருக்கு அஷ்டம சனியோ அவங்கள கிழக்கு பார்த்து ஒரு தலையை 3 முறை சுற்றி காகத்துக்கு கொண்டு போய் போடணும். இது சனி பகவானை ஒரு சாந்தப்படுத்தும் அப்படின்னு சாஸ்திரத்தில் இருக்குது. இது முதல் பரிகாரங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து சிம்மம் உங்களுக்கு அஷ்டம சனின்னு வச்சுக்கோங்க. தோராயமாக நீங்கள் ஒரு 55 கிலோ இருக்கீங்க அப்படின்னா அந்த 55 கிலோ உங்களுடைய எடைக்கு எடை அடுப்பு கறி இருக்கும் இல்லையா, அந்த அடுப்பு கறியை வாங்கிட்டு மொத்த கறியும் எடுத்து நம்மளை சுற்றணும் அப்படின்னு கிடையாது. அதில் 2 புடி எடுத்து நம்மளை கிழக்கு பார்த்த மாதிரி நிற்க வச்சு 3 முறை நீங்கள் நல்லா சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு அதை மூட்டையிலே போட்டு அதை ஓடுற தண்ணியில் விடுங்க. இது வந்து சனி பகவானை சாந்தப்படுத்தும்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து ஒரு பரிகாரம் என்னென்னா, நம்ம எவ்வளோ உயரம் இருக்குமோ அந்த உயர அளவுக்கு சிகப்பு கலரில் பட்டு நூல் வாங்கிட்டு ஒரு மா இலை வாங்கிக்கிட்டு நம்மளுடைய உயரத்துக்கு அந்த நூலை கட் பண்ணிவிட்டு அந்த மா இலையை சுற்றும் பொழுது ஓம் சனீஸ்வராய ஓம், ஓம் சனீஸ்வராய நம இது மாதிரி சொல்லிட்டு நீங்கள் அந்த மா இலை ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே வாங்க. மொத்தத்தையும் சுற்றிட்டு உங்களை ஒரு 3 சுற்று சுற்றிட்டு இதையும் ஓடுற தண்ணியில் விட்டுருங்க. இது சனி பகவானை சாந்தப்படுத்தும்.
அதுக்கும் மேலே சிம்மம் வந்து ஐயப்பன் வழிபாடு, சாஸ்தாவை யாரெல்லாம் வழிபாடு பண்ணுறாங்களோ சனி பகவான் சாந்தமடைவார். இது வந்து ஐயப்ப மலை போகிறதே வந்து சனி பகவானை சாந்தப்படுத்துறதுக்கு தான். ஒரு முறை வந்து சனி பகவானுக்கும் ஐயப்பனுக்கும் நடந்த உரையாடலை நம்ம சொல்லலாம், அப்போ தான் வந்து புரியும். ஒரு முறை என்ன ஆகுதுன்னா, ஒரு நிறைஞ்ச ஐயப்ப பக்தன் ஐயப்ப மலைக்கு வந்து ஐயப்பனை பார்க்கறதுக்காக கோவிலுக்கு போகிறாரு. அப்போது சனி பகவான் வந்து அவரை பாத சனியாக பிடிச்சிருக்காரு. பாத சனியாக பிடிச்சி அந்த பக்தர் வந்து ஐயப்பனை பார்க்கணுன்னு போகும்பொழுது கீழே விழுந்து எழுந்து காலை வந்து உடச்சிக்கிறாரு. எலும்பு வந்து மூட்டு வந்து உடஞ்சிருது, ஃப்ராக்சர் ஆயிடுது, எழுந்திரிச்சு நடக்கவே முடியல. இது வந்து ஒரு உண்மை கதைங்க. அவரால் வந்து நடக்கவே முடியல. அப்போது ஐயப்பனை கூப்பிட்டு அழறாரு, உன்னை பார்க்கணுன்னு நான் வந்தனே, என்னை வந்து கொடுமைப்படுத்துறியே, இது நியாயமா? உன்னை பார்க்காம நான் எப்படி வாழ்வேன்? உன்னை பார்க்காம இந்த உயிர் இருக்கிற விட நான் இறக்குறதே மேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்து அவரை வெட்டிக்க போகிறாரு. அப்போது ஐயப்பன் வந்து அவர் முன் தோன்றி சனி பகவானை கூப்பிட்றாரு. சனீஸ்வரா வான்னோடனே அவர் வராரு. வரும்போது கேட்குறாரு, என்னுடைய பக்தரை நீ எப்படி சோதிக்கலாம் அப்படின்னும் பொழுது சனீஸ்வரர் சொல்கிறாரு, ஹரிகர சுதனே ஐயப்பா, உனக்கு தெரியாதா, நான் வந்து பிடிக்க வேண்டிய காலகட்டம் வருது அப்படின்னா யாராக இருந்தாலும் நான் பிடிச்சி தானே ஆகணும். அப்போது பிடிக்க வேண்டிய சூழ்நிலை நான் என்ன பண்ணுவேன், விதிக்கு உட்பட்டவனாச்சே நான் அப்படின்னு கேட்கும் பொழுது ஐயப்பன் சொல்கிறாரு, இல்லை இல்லை அதெல்லாம் முடியவே முடியாது, நீ அவரை விட்டு போ அப்படின்னு சொல்லும் பொழுது சனீஸ்வரன் சொல்கிறாரு, சரி யார் ஒருத்தர் உன்னை வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்கள விட்டு போகிறேன். அப்போது அந்த விரதம் வந்து கடுமையாக இருக்கணும், அந்த விரதம் கடுமையாக இருக்க நீங்கள் ஒத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த விரதம் முடித்த பிறகு நான் அவங்கள விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் சனீஸ்வரனுக்கும் ஐயனுக்கும் ஒரு உரையாடல் நடந்து முடிஞ்சிட்டு அந்த உரையாடலின் பேரில் தான் இருமுடி தாங்கி ஒரு மனதாகி ஐயப்பனை சந்திக்க போகிறது. 48 நாள் கடுமையான ஒரு விரதம் எடுத்து தரையில் படுத்து பச்சை தண்ணியில் குளிச்சு நம்ம வந்து ஒரு சாத்வீக உணவகம் மட்டுமே சாப்பிட்டுட்டு ஒரு செருப்பு போடாமல் நம்ம வந்து ஐயப்பன் கோவிலை பார்க்குறதுக்கு போகிறாங்க. நிறைய பேர் வந்து சிறு பாதை வழியாகவும் போவாங்க, நிறைய பேர் பெரிய பாதை வழியாகவும் போவாங்க. ஏன்னா ஐயப்பன் மேலே இருக்கக்கூடிய ஒரு பாசத்தை நான் இப்படி தான் பிரதிபலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பக்தர்கள் போகிறாங்க. அப்போது யார் ஒருத்தர் ஐயப்பன் மலைக்கு போயிட்டு வராங்களோ அவங்க அஷ்டம சனியில் இருந்தாலுமே கஷ்டப்படவே மாட்டாங்க. இது ஐயப்பருக்கு சனீஸ்வர பகவான் கொடுத்த ஒரு வாக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆக இந்த அஷ்டமத்து சனி, ஏழரை நாட்டு சனி, அர்த்தாஷ்டம சனியின் கஷ்டங்களை அவங்க வந்து இந்த விரதத்திலேயே கடந்துடுறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போது ஒன்று சபரிமலைக்கு போயிட்டு வரலாம். இப்போ உங்களுக்கு தோணும் பெண்கள் போக முடியாதே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தோணுது இல்லையா? அப்போது பெண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஹரிஹரசுதனின் நாமத்தை நீங்கள் தினம் தினம் பாராயணம் பண்ணுறது, ஐயப்பனை வழிபாடு பண்ணுறதன் மூலம் நீங்கள் சனியை வந்து சாந்தப்படுத்தலாங்க.
அப்போது நம்ம உள்ளதை உள்ளபடி சொல்லியாச்சுங்க. நீங்கள் வந்து கவனமாக உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போங்க, கொஞ்சம் அனுசரித்து போங்க, கொஞ்சம் அமைதியாக போங்க. மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. சனி பகவான் கிட்டேருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் நேர்மையாக இருக்கும் பொழுது ஒரு பொழுதும் அவர் உங்களுக்கு தண்டனை கொடுக்க மாட்டாருங்க. நீங்கள் தவறான வழியில் போனீங்கன்னா அவர் உங்களை திருத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு கொட்டு கொட்டுவார். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் நேர்மையான வழியில் போகும்பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.